ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.
நெல்லையில் அமைந்துள்ள தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் வீட்டில் பாஜக தலைவர்கள் பொறுப்பாளர்களுக்கு தடபுடல் விருந்து வைக்கப்பட்டது. தூத்துக்குடியில் நடைபெற்ற அரசு நிகழ்ச்சிக்காக பிரதமர் மோடி வருகை தந்தார். இந்நிலையில் அவரை வரவேற்பதற்காக வருகை தந்த தமிழக பாஜக முன்னாள் தலைவர் Annamalai, தமிழிசை சவுந்தரராஜன், எல் முருகன், வானதி ஸ்ரீனிவாசன் உள்ளிட்ட பலருக்கும் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தனது வீட்டில் அறுசுவை விருந்து வைத்தார்.
நடிகர் Vijay தேவரகுண்டாவின் கிங்டம் திரைப்படத்தின் ட்ரெய்லர் வெளியாகி இருக்கிறது. கௌதம் தின்னூரி இயக்கத்தில் அதிரடி ஆக்ஷன் திரைப்படமாக உருவாகி இருக்கிறது கிங்டம். இதற்கு முன்பு மல்லிராவா, ஜெர்சி ஆகிய வெற்றி படங்களை இயக்கியவர் கௌதம். அதோடு அனிருத் இசையமைக்கிறார் என்பது கூடுதல் எதிர்பார்ப்பை உருவாக்கி இருக்கிறது. இரண்டு பாகங்களாக வெளியாக உள்ள இப்படத்தின் டீசர் சமீபத்தில் வெளியாகி வைரலானது. தமிழ் டீசருக்கு நடிகர் சூர்யா குரல் கொடுத்திருந்தார். இந்த நிலையில் கிங்டம் படத்தின் ட்ரெய்லர் வெளியாகி உள்ளது. பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் படம் வரும் முப்பத்தோராம் தேதி வெளியாக உள்ளது.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.